அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போற மிக முக்கியமான ஒரு பயன் தரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, அதாவது வரக்கூடிய அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசையானது வரப்போகின்றது. அன்றைய தினத்தில் நம்மளுடைய முன்னோர்களின் ஆசியை முழுமையாக நாம் பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான தானங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த மகாலய அமாவாசையானது எப்பொழுது ஆரம்பிக்கிறது, எப்பொழுது முடிவடைகிறது, இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான வழிபாடுகள் என்னென்ன, அந்த வழிபாடுகளை நாம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தின நிறைய விஷயங்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவுமே பயன் தரக்கூடிய வகையில தான் இருக்கும். அதனால பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் இந்த உலகத்திற்கு வர காரணமாக இருந்த முன்னோர்களுக்கு நன்றி கடன் செலுத்தும் விதமாக இந்த மகாலய அமாவாசை வழிபாடானது செய்யப்படுகிறது. மகாலய பட்சம் காலம் தொடங்கி புரட்டாசி அமாவாசை வரை பதினைந்து நாட்களும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்தார் முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். இந்த பதினான்கு நாட்கள் கூட எள்ளும் தண்ணீரும் இறைக்காதவர்கள் பதினைந்தாவது நாளான அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பு. அமாவாசையின் பொழுது உணவு தானம் செய்யலாம். அமாவாசை என்று அன்னதானம் செய்வது மிகவும் மங்களகரமானதாகும். அவ்வாறு செய்வது முன்னோர்களுடைய ஆசியையும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதியையும் தரவல்லது. அடுத்ததாக எள் தானம். அனைத்து விதமான அமாவாசை காலங்களிலுமே எள் விதைகளை தானம் செய்வது என்பது மிகவும் உகந்தது. அமாவாசை நாளில் எள் தானம் செய்தால் முன்னோர்கள் முக்தி அடைவார்கள். அடுத்ததாக பழங்களை தானம் செய்யலாம். அமாவாசை நாளில் பழதானம் செய்வது மிகவும் சிறப்புடையது. அவ்வாறு செய்வதன் மூலம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்ததாக வெல்லம் தானம் செய்யலாம். அமாவாசை என்று வெல்லம் தானம் செய்ய வேண்டும். இதனை செய்வதன் மூலம் முன்னோர்கள் திருப்தியடைந்து தங்கள் சந்ததியினரை ஆசீர்வதிப்பார்கள். அடுத்ததாக தர்ப்பணம் செய்யும் பொழுது தர வேண்டிய மிக முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, அமாவாசை என்று தர்ப்பணம் செய்த பிறகு புரோகிதர்களுக்கு பாத்திரங்கள், பழங்கள், தானியங்கள், பச்சை காய்கறிகள், வேட்டி சட்டை, பணம் உள்ளிட்டவற்றை தானம் செய்யலாம். மகாலய அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடும் ஒரு நாளாகும்.
ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசை வரும். ஆனால் அதில் அதில் ஆடி அமாவாசை, தை மற்றும் புரட்டாசியில் வரக்கூடிய மகாளய அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசைகள் தான் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் இந்த மூன்று அமாவாசைகளில் ஏதாவது ஒன்றில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்தால் புண்ணியம் கிடைக்கும். அந்த வகையில் தற்பொழுது புரட்டாசி மாதம் நடந்து கொள்கிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை மகாளய அமாவாசை எனப்படும். மகாளய அமாவாசை என்பது முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்களது ஆத்மாவை திருப்தி அடைய வைக்கும் ஒரு நாள் என்பதால் இந்த நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் ஆகியவற்றை அவர்கள் பூலோகத்திலிருந்து பூமிக்கு நேரடியாகவே வந்து ஏற்றுக்கொள்வார்கள். பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் ஆகும். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் கண்டிப்பாக மகாலயபட்சம் அமாவாசை நாளில் கண்டிப்பாக தர்ப்பணம் வழங்க வேண்டும். அப்படி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் விரதம் இருந்து தானம் வழங்கினால் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் என வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள் நீங்கி பித்ருக்களினுடைய ஆசியுடன் தெய்வங்களின் ஆசியும் கிடைக்கும். இதனால் தான் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை திதி முதல் புரட்டாசி மாதம் வரும் அமாவாசை வரை அந்த பதினைந்து நாட்களும் மிகவும் முக்கிய காலமாக இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்று மகாலயபட்ச அமாவாசையானது வருகிறது. இந்த அமாவாசையானது அக்டோபர் ஒன்றாம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்குகிறது. அக்டோபர் மூன்றாம் தேதி மதியம் பனிரெண்டு முப்பத்தி நான்கு மணிக்கு முடிவடைகிறது. அக்டோபர் இரண்டாம் தேதி காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை யமகண்ட நேரமாகும். அக்டோபர் இரண்டாம் தேதி பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை ராகு காலமாகும். தர்ப்பணம் கொடுப்பதற்காக நல்ல நேரமாக அக்டோபர் இரண்டாம் தேதி காலை ஆறு நான்கு மணி முதல் ஏழு இருபத்தி ஐந்து மணி வரை ஆகும். அதே போலவே காலை ஒன்பது ஐந்து மணி முதல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணி வரை தர்ப்பணம் கொடுப்பதற்கு உகந்த நேரமாக இருக்கிறது. மகாலய அமாவாசை நாளில் விரதம் இருந்து சூரிய உதயத்திற்கு பிறகு சூரிய பகவானுக்கு தண்ணீர் வழங்கிவிட்டு பிறகு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ஒருவேளை உங்களால் நீர்நிலைகளில் சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். அதே போலவே காகத்திற்கு சாதம் வழங்கிவிட்டு பிறகுதான் நீங்கள் சாப்பிட வேண்டும். மேலும் மாலை ஆறு மணிக்கு பிறகு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களின் படத்திற்கு முன்பு ஒரு மண் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி முன்னோர்களை நினைத்து மனதார வழிபட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். இது தவிர முன்னோர்களின் ஆசி குடும்பத்தில் நிலைத்து இருக்கும்.
மேலும் அரிசி மாவும் வெல்லமும் கலந்து எறும்பு புற்று இருக்கும் இடத்தில் போடலாம். நீங்கள் செய்த கர்ம வினையோ அல்லது முன்னோர்கள் கொடுத்த சாபத்தால் ஏற்பட்ட கர்ம வினைகள் நீங்குவதற்கு தினசரி எறும்புக்கு உணவளிப்பது மிகவும் சிறந்த ஒரு பரிகாரமாகும். எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய முன்னோர்களின் சாபமாக இருந்தாலும் சரி, பசுக்களுக்கு உணவளிப்பது அதை நீக்கும் வல்லமை கொண்டது. புரட்டாசி அமாவாசை என்று பசுவிற்கு அகத்திக்கீரை, புல் தீவனம் வாங்கி கொடுங்கள் அல்லது பசு வளர்ப்பவர்களுக்கு அதற்கான தொகைகளை தானமாகவும் வழங்கலாம். குடும்பத்தில் ஒரு பெண் சுமங்கலியாக இறந்துவிட்டால் அவருடைய நினைவாகவும் அவருடைய ஆசைகள் கிடைக்கவும் சுமங்கலி பெண் ஒருவருக்கு புடவை, வெற்றிலை பாக்கு, தாம்பூலம் போன்றவற்றை கோவிலில் தானமாக வழங்கலாம். குடும்பத்தில் இறந்த பெண்களை வழிபட்டு அவருடைய நினைவாக பெருமாள் கோவில் அல்லது சிவன் கோவிலில் வயதான அல்லது கணவனை இழந்த பெண்களுக்கு புடவை அல்லது போர்வையும் தானமாக வழங்கலாம். குளங்களில் உள்ள மீன்களுக்கு பொரியை உணவிடுவது என்பது மிக உன்னதமான ஒரு பரிகாரமாகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி அமாவாசை நாளன்று உங்களால் எதை செய்ய முடியவில்லை என்றால் கூட அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று குளத்தில் மீன்கள் இருந்தால் அதற்கு பொரியை வாங்கி உணவாக வழங்குங்கள். மேலும் இந்த அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலயபட்ச அமாவாசையின் பொழுது மற்றொரு நிகழ்வான சூரிய கிரகணமும் ஏற்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய suriya kiraganam என்பது மிகவும் அரிதானது. இந்த ஆண்டு மகாலய பட்சத்தில் வரக்கூடிய கிரகணம் பதினெட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடியது. பஞ்சாங்கத்தின் படி கடைசி suriya kiraganam இந்த புரட்டாசி மாத அமாவாசை நாளில் நிகழ்கிறது. இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. மேலும் இந்திய நேரப்படி இரவில் suriya kiraganam நிகழ்வதால் இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தின் தாக்கம் இல்லை. எனவே கிரகணத்திற்கு எந்த ஒரு சூத காலமும் கிடையாது. suriya kiraganam ஏற்படும் அமாவாசை மகாலய அமாவாசையாகும். இந்த நாள் முன்னோர் வழிபாட்டிற்கு மிக முக்கியமான நாளாகவும் இருக்கிறது. சூரிய கிரகணத்தின் தாக்கம் இந்தியாவில் இல்லை என்பதால் தர்ப்பணம் மற்றும் தானம் செய்வதால் முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்கும், அவர்களின் ஆத்மாக்களும் திருப்தியடையும். பொதுவாகவே முன்னோர்களினுடைய ஆசி இருந்தால் மட்டுமே பரம்பரை வளர்ச்சி மற்றும் வாழ்க்கையில் பிற தடைகளை தவிர்க்க முடியும். எனவே அவர்களை சமாதானப்படுத்த இந்த பித்ருபட்ச காலத்தில் ஒரு சில விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். காகத்திற்கு உணவு வைப்பது, தான தர்மங்கள் போன்றவற்றை செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு நீர் மற்றும் எள் பிரசாதம் வழங்கும் ஒரு சடங்காகும். ஒருவேளை ஒரு சிலரின் ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்கும். அவர்கள் தங்கள் முன்னோர்கள் முக்தியடைய உதவும் உணவையும் வழங்க வேண்டும். இந்த நேரத்தில் கங்கை நதியில் நீராடுவது மிகவும் புனிதமானதாகும். பசுக்கள், காகங்கள், நாய்களுக்கு உணவளிக்கலாம். இந்த விலங்குகளுக்கு உணவு வழங்குவது பெரும் புண்ணியத்தை கொடுக்க வல்லது. உணவு இல்லாமல் தவிக்கக்கூடிய ஏழை எளியோருக்கு உணவு வழங்கலாம். மேலும் உணவு ஆடைகள் முதலியவற்றையும் தானம் வழங்கலாம். உணவு, உடை, தட்சணை வழங்குவது ஒரு புண்ணிய செயலாகும். பித்ருபட்ச காலத்தில் ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது. அதாவது பித்ருபட்சத்தின் பொழுது அசைவ உணவுகளை எந்த காரணத்திற்கொண்டும் சமைக்கக்கூடாது. வருடம் முழுவதுமே பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதோ அல்லது எள்ளும் தண்ணீரும் இறைத்தோ வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்கும். அப்படி பித்ருபட்சத்தின் பதினைந்து நாட்களும் எள்ளும் தண்ணீரும் இறைக்க முடியாதவர்கள் பித்ருபட்சத்தின் நிறைவாக வரக்கூடிய மகாலய அமாவாசை நாளன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் பித்ருக்களின் ஆசையை நம்மால் பெற முடியும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.